பிளஸ் டூ முடிச்சுட்டு என்ன படிக்கலாம், என்ன கோர்ஸ் எடுக்கலாம் யோசிச்சுட்டு இருக்கீங்களா? கவலையை விடுங்க. நம்ம ஸ்டார் எஜுகேஷனல் ட்ரஸ்ட் மற்றும் டாக்டர் அப்துல் கலாம் சமூக நல அறக்கட்டளை இணைந்து நடத்தும் மாணவ செல்வங்களின் கனவுகள் மேம்படும் உயர்கல்வி வழிகாட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. இதில் பிளஸ் டூ முடித்துவிட்டு என்ன படிப்பது என்று பல சந்தேகங்கள் கேள்விகளாக எழும். இந்த கேள்விகளுக்கு மிக சிறந்த வல்லுநர்கள் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு உயர்கல்வி வழிகாட்டுதல் நிகழ்ச்சி மற்றும் மாணவர்கள் ஊக்கத்தொகை scholarship seven point five சதவீதம் எப்படி பெறலாம் என்றும், இது மட்டுமல்ல இன்னும் பல வழிகாட்டுதலை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக கொண்டு சேர்ப்பதே எங்களது நோக்கம். பிளஸ் டூவில் அதிக மதிப்பெண் எடுத்த ஒவ்வொரு ஸ்கூல் டாப்பர்ஸ்க்கும் விருதும் வழங்கப்படுகிறது. சோ மிஸ் பண்ணிடாதீங்க. நடைபெறும் நாள் பதினொன்னு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அன்று. நடைபெறும் இடம் நம்ம Happy Kids Play party hall A C. கீழே லிங்க் கொடுத்துருக்காங்க, ஃப்ரீயாவே ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. மேலும் விவரங்களுக்கு double nine six two double nine six triple seven. அனுமதி இலவசம்.